வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில் கோபாலகிருஷ்ண கோகலே அவர்களின் வாழ்வில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியைத்தான் இன்று நாம் பார்க்க போகின்றோம். கோபாலகிருஷ்ண கோகலே சிறு பிள்ளையாக இருந்த பொழுது அவர் பள்ளியில் படித்து கொண்டிருந்தார். அப்போ வந்து அவரை வந்து ஒரு கணித ஆசிரியர் ஒரு நாள் வீட்டு பாடங்களை கொடுக்குறாங்க. எல்லா குழந்தைங்களையும் எல்லாரும் வீட்டில் வீட்டு பாடங்களை சரியாக செஞ்சுட்டு வரணும், யாருடைய உதவியும் இல்லாமல் அவங்க அவங்களே செஞ்சுட்டு வரணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு ஆசிரியர். உடனே எல்லா மாணவர்களும் வீட்டுக்கு போயிடுறாங்க. போயிட்டு மறுநாள் எல்லாரும் வர்றாங்க. பள்ளிக்கு வந்தோன்னே கணக்கு பாட வேலை வருது. அந்த நேரத்தில் அந்த கணக்கு ஆசிரியரும் அங்கே வந்து கேட்குறாரு, எல்லாரும் வீட்டு பாடமும் செஞ்சாச்சா அப்படின்னு. அப்போ வந்து நிறைய பிள்ளைங்க செய்யலை, ஒரே ஒரு பையன் மட்டும்தான் செஞ்சுருக்கான். அந்த பையன்தான் நம்மளுடைய கோகலே அவர்கள். செஞ்சதை பார்த்துட்டு உடனே ஆசிரியர் சரியா இருக்கா அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் பார்க்குறாரு. எல்லாமே சரியா இருக்குது. உடனே சொல்கிறாரு, யாருமே செய்யலை, அதனால் செஞ்ச ஒரு பையனுக்கு ஒரு பேனாவை நான் பரிசு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேனாவை கொடுக்குறாரு. அந்த பையனை கூப்பிடுறாரு, வா இங்கே வா அப்படின்னு. உடனே இடத்துல இருந்து எழுந்து போன கோகலே வந்து ஆசிரியர் பக்கத்தில் நின்ன உடனே ஒரே அழ தொடங்கி தொடங்கிடுறாரு. ஏன்பா அழுற அப்படின்னு ஆசிரியர் கேட்குறாரு. காரணமும் அவருக்கு புரியலை, எதுக்கு எல்லாம் சரியாக செஞ்சுருக்கான், நம்ம பரிசு தான் கொடுக்க போகிறோம் பேனாவை, அப்படி இருக்கும்போது ஏன் இந்த குழந்தை அழுது அப்படின்னு அந்த ஆசிரியர் அப்படி ஆச்சரியமாக பார்க்குறாரு. அப்போ கோகலே அவர் சொல்கிறாராம், இந்த மாதிரி வந்து ஐயா நான் வந்து இந்த கணக்கை வந்து நானே சுயமாக போடலை, இதில் ஒரே ஒரு கணக்கு மட்டும் என்னுடைய ஒரு நண்பனுடைய உதவியோட நான் போட்டேன், அதனால இந்த பரிசுக்கு நான் வந்து தகுதி இல்லாதவன் அப்படின்னு அழுதுகிட்டே சொன்னாராம். அவரோட நேர்மை எப்படி இருக்கு பாருங்க. ஆசிரியர் உடனே சொல்கிறாராம், இல்லை இல்லைப்பா, நீ வந்து கணக்கை வந்து இன்னொருத்தரோட உதவியோட போட்டாலும் பரவாயில்ல, ஆனால் இப்போ வந்து அந்த உண்மையை நீ நேர்மையாக இப்போ ஒத்துக்கிற பாரு, அந்த உண்மை பேசியதுக்காக இந்த க பேனாவை நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றாராம். அந்த மாணவன் அவ வந்து நம்ம காந்திஜி, தேசத்தந்தை காந்திஜி இருக்காங்க இல்லையா, அவருக்கே அரசியல் குருவான கோபால கிருஷ்ண கோகலே என்பவர் தான். இப்போ வந்து நம்ம கோ கோகலே அவர்கள் மாணவனாக இருந்த ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியை பார்த்தோம்.
இவரே பின்னாளில் நல்லா வள வளர்ந்து பெரிய ஆசிரியராக வந்துட்டார். ஒரு பள்ளிக்கூடத்தில் அவர் ஆசிரியராக பணியாற்றுறாரு. அப்போ அவர் வந்து பள்ளியில் ஒரு நாள் பாடம் நடத்துகிறாரு. அவர் பாடம் நடத்தும்போது ஒரு நாள் கப்பல் கட்டுமானத்தை பற்றின பாடம் வருது. அந்த கப்பல் கட்டுமானத்தை பற்றின பாடத்தை அவர் ஆரம்பிச்சிட்டாரு. ஆரம்பிச்சிட்டதுக்கப்புறமா அவருக்கே வந்து கப்பல் கட்டுமானத்தில் ஒரு சில சந்தேகங்கள் வருது. அதனால என்ன பண்ணுறாரு, இன்றைக்கி இந்த பாடத்தை நம்ம இன்னொரு நாள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சுட்டு வேற ஒரு பாடத்தை அன்னைக்கு எடுத்து நடத்த ஆரம்பிக்கிறாரு. மறுநாள் வந்து பார்த்தோம்னா இவர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஊருக்கு போய் அங்கே இருக்க துறைமுகத்தில் உள்ளே போய் ஒரு கப்பல், அந்த கப்பலுடைய கேப்டன் அவர்கிட்ட போய் இவருடைய சந்தேகங்களையெல்லாம் கேட்டு நேரடியாக பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு வந்து மறுநாள் வந்து இவருடைய அதே பாட வேளையில் வந்து கப்பலை பற்றின பாடங்களை எடுத்தாராம். இவர் அந்த மாதிரி போய் பார்த்துட்டு வந்து எடுத்து சொன்னதுனால குழந்தைங்க மாணவர்கள் எல்லாருக்குமே ரொம்பவும் நல்லா புரிஞ்சுதான், எல்லாரும் நல்லா மகிழ்வாக இருந்தாங்களாம். நம்ம இப்போ வந்து இவருடைய இந்த வாழ்க்கையிலேருந்து என்ன வாழ்க்கை பாடம் கற்றுக்க போகிறோம் அப்படின்னா, இப்போ வந்து நமக்கு ஆசிரியராக இருக்கவங்க ஒரு சிலருக்கு வந்து அவங்களுக்கு அந்த க கருத்துக்கள் சிலது தெரியலை அப்படின்னா அதை வந்து வேற ஒரு புத்தகத்தில் தான் தேடுறாங்க. வேற ஒரு புத்தகத்துலேயோ அல்லது வலைத்தளத்துலேயோ தேடி எப்படியாவது மாணவர்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் கோகலே அவர்கள் வந்து நேரடியாக போய் அந்த இதை யார் பயன்படுத்துகிறாங்களோ அவங்கள்ட்டையே கேட்டு அதெல்லாம் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு வந்து மாணவர்களுக்கு பாடம் நடத்தியிருக்காரு. இந்த ஒரு விஷயத்தையும் அப்புறம் வந்து நம்ம நேர்மையாக இருந்தால் வந்து நமக்கு பரிசுகள் கிடைக்கும், நமக்கு தகுதி இருக்கோ தகுதி இல்லையோ நம்மளுடைய நேர்மைக்கும் நீதிக்கும் நியாயத்திற்கும் பரிசு கிடைக்கும் அப்படிங்கிறது அவருடைய மாணவ பருவத்தில் அவருக்கு கிடைச்ச பேனாவை கொண்டு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதே மாணவன் அந்த சின்ன வயசில் ஒரு நல்ல குணத்தோட எப்படி நேர்மையாக உண்மையாக இருந்தானோ அந்த மாணவன் பின்னாடி ஒரு நல்ல ஒரு ஆசிரியராய் மிளறுகின்றான். அந்த மாதிரி ஒரு ஆசிரியராக, நல்ல ஆசிரியராக கோகலே வந்துட்டார். அதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா, இளமையிலேயே நல்லவங்களாக இருந்தால் தான் ம முதுமையிலையும் வளர்ச்சியில் எல்லா இடத்துலையுமே நல்ல குணங்கள் இருக்கும். நம்ம சின்ன வயசில் அப்படி இப்படி இருந்துட்டு அப்புறம் பின்னாடி நல்ல பதவிக்கோ நல்ல இடத்துக்கோ வந்தாலும் கூட நம்மளுடைய அந்த குணங்கள் வந்து நமக்கு முன்னாடி நிற்கும். அப்போ நல்ல குணங்களோடு இருந்த கோகலே அவர்கள் நான் ஒரு ஆசிரியராக வந்த உடனே அவருக்கு அதே குணங்கள் அவருடைய வயசான காலத்துலேயும் இருக்குது. அவர் எல்லாத்தையும் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு தான் சொல்லணும், சும்மா வந்து ஒரு மூடு மந்திரம் போல் பாடம் நடத்திட்டு போகக்கூடாது அப்படிங்கிற அவருடைய அந்த குணத்தை நம்ம பார்க்குறோம். இதிலிருந்து நாம் எடுத்துக்க வேண்டிய வாழ்க்கை பாடம் என்னென்னா, நம்ம இளமையிலேயே நேர்மையாக இருக்கணும். அந்த மாதிரி நேர்மையாக இருந்தோம்னா நமக்கு கிடைக்க வேண்டிய அனைத்துமே எல்லாமே கிடைக்கும். நம்ம வந்து நேர்மை தவறின செயல்களை இப்போ பரவாயில்ல, இதுக்கு மட்டும் செஞ்சுக்கலாம், அப்புறம் நம்ம திருத்திக்கலாம், இன்னைக்கு தேவைக்கு மட்டும் இன்னைக்கு மட்டும் கடவுளே நான் இதை செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி எப்போவுமே நேர்மையற்ற செயல்களில் நம்ம ஈடுபடக்கூடாது. அந்த மாதிரி நேர்மையற்ற செயல்களில் ஈடுபடாமல் இருந்தோம் அப்படின்னா நாம் இவரை போல் ஒரு சிறந்த ஆசிரியரோ என்ன ஒரு பதவி நம்ம வேண்டுமோ அந்த பதவிகள்லாம் நமக்கு அதுவாக தானாகவே வந்து வாய்க்கும். அந்த பதவியிலையும் அந்த இடத்துலையும் நாம் வந்து ஒரு சிறந்த ஒரு மனிதனாக மிளிர முடியும். இதுதான் நாம் இவருடைய வாழ்க்கையிலிருந்து எடுத்துக்கிட்ட வாழ்க்கை பாடம். இளமையில் இருக்கக்கூடிய நேர்மை முதியவனான பிறகும் அவருக்கு ஒரு நல்ல ஒரு கேரக்டரை கொடுத்துருக்கு. ஒரு ஒரு நல்ல மனிதர் அப்படிங்கிற ஒரு நல்ல பேரையும் கொடுத்துருக்கு. அவர் நம்மளுடைய தேசத்தந்தை காந்திஜி அவர்களுக்கே குருவாக இருந்தவர் அப்படின்னா நம்ம இதிலிருந்தே தெரிஞ்சுக்கலாம். தேசத்தந்தை காந்திஜி அவர்கள் எப்படிப்பட்டவர், அவருடைய குரு எப்படிப்பட்டவராக இருந்திருக்கார் பாருங்க. இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டதுல இன்னைக்கு ரொம்பவும் மகிழ்ச்சியாக விடைபெறும். நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.